வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் வெலிங்டன்பேரக்ஸ் பகுதியில் உள்ள ஹோலி இன்னசென்ட் பள்ளியின் ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன்பேரக்ஸ் ராணுவ பகுதியில் ஹோலி இன்னசென்ட் பள்ளி உள்ளது. பள்ளியின் ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளியின் ஆசிரியை மரியப்பிரியா வரவேற்புரை நிகழ்த்தினார். விழாவின் முதன்மை சிறப்பு விருந்தினராக கர்னல் கே எம் நிதின் குட்டப்பா மற்றும் மாயா குட்டப்பா, அருட்தந்தை ஸ்டீஃபன், அருட்தந்தை ஃபெலிக்ஸ், அருட்தந்தை பாஸ்கோ ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றவர்கள் குத்துவிளக்குகள் ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். முன்னதாக மாணவ மாணவிகள் தொடக்க பாடல் இசைத்தனர். தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி ஆவியாவாஸ் ஆண்டறிக்கை வ- வழங்கினார். மேலும் விழாவில் மாணவர்கள் விஜய் பரத், தேவ், ஸ்ரீவர்ஷன் மற்றும் மாணவிகள் விகா விவேக், மேரா ஹூடா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். தொடர்ந்து நான்கு ஐந்து மாணவிகளால் வரவேற்பு நடனம் இடம்பெற்றது. முன் பருவ மழலையர் பள்ளி குழந்தைகள் வானவில் நடனமும் மழலையர் பள்ளி குழந்தைகள் குழு நடனமும் அனைவரையும் கவர்ந்தது. முதலாம் வகுப்பு குழந்தைகளால் பாரம்பரிய இணைவு நடனம் ஆடப்பெற்றது. காடுகளின் முக்கியத்துவம் பற்றி இரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் குறு நாடகம் நடித்து காட்டினர். மேலும் நான்கு ஐந்து வகுப்பு மாணவிகள் பாரம்பரியம் மற்றும் பழங்குடி நடனம் ஆடினர். பின்னர் நான்கு ஐந்து மாணவர்கள் வியத்தகு இந்தியா என்னும் தலைப்பில் மௌனமொழி நாடகம் மற்றும் நடனம் இடம்பெற்றது. தொடர்ந்து இரண்டு மூன்று வகுப்பு மாணவ மாணவிகள் பஞ்சபூதங்களை மையமாக கொண்டு நடனமாடினர். மேலும் முதியோர் இல்லம் எனும் தலைப்பில் ஹிந்தி மொழியில் குறுநாடகம் நடித்து காட்டினர். கடைசியாக உயர்கல்வி மாணவிகள் தற்கால நடனம் சிறப்பாக ஆடினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பொதுத்திறன் மற்றும் நூறு சதவீத வருகை பதிவினை அடிப்படையாக கொண்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆசிரியை திருமதி ஜோஸ்பின் நன்றி தெரிவித்தார். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
Say yeah, yeah. Back it up, back it up, back it up, back it up, back it up.